ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகேந்திர சிங் dhoni அவர்களை கிரவுண்டில் பார்த்ததுக்கப்புறம் நீதா அம்பானி அவர்களுடைய மகன் இவங்க இரண்டு பேரும் செய்த சம்பவம் தான் தற்போது அனைவராலும் வெகுவாக தற்போது சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கேப்டனான ருதுராஜ் கெய்க்வாட் பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி மும்பை இந்தியன்ஸ் அணி களமிறங்கினாங்க. சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான இந்த மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய பந்து வீச்சை எதிர்கொள்ள மும்பை பேட்ஸ்மேன்கள் திணறி கொண்டிருந்தாங்க. இது இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்களை மட்டுமே அவங்களால எடுக்க முடிஞ்சது. கடைசி கட்டத்தில் தீபக் சவார் அவர்கள் ஓரளவு அதிரடியாக விளையாடியதன் காரணத்தினால இந்த ஒரு ஸ்கோர் அவங்களுக்கு கிடைச்சிது. இதில் நூர் அகமது அவர்கள் பார்த்தீங்கன்னா நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி பேட்ஸ்மேன்களுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலாக வந்து இருந்தாங்க. அதற்கு பிறகு சிஎஸ்கே அணி களமிறங்கி ஆரம்பத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் அதிரடியாக விளையாடி ரன்களை குவிச்சு ஆட்டம் இழந்துட்டாங்க. ஆனால் விக்னேஷ் புத்தூர் அப்படின்ற இளம் வீரர் அவருடைய பந்து வீச்சில் மூன்று முக்கியமான விக்கெட்டுகளை சிஎஸ்கே இழந்ததுக்கப்புறம் போட்டியில் பெரிய அளவில் சூடுபிடிக்க ஆரம்பிச்சது. கடைசி கட்டத்தில் ரச்சின் ரவீந்திரா அவருடைய அதிரடி மூலமாக சிஎஸ்கே அணி கடைசி ஓவரில் வெற்றியை பெற்றுட்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா எட்டு பந்துகளுக்கு நான்கு ரன்கள் தேவை அப்படின்ற ஒரு கட்டத்தில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் உள்ள களமிறங்கினாங்க. dhoni அவர்கள் களமிறங்கும் போது அங்கு கூடியிருந்த ரசிகர்கள் அனைவருமே கத்தி கொண்டு ஆர்ப்பரிக்க பெரிய அளவிலான சத்தம் அங்கு ஏற்பட்டுச்சு. அப்போது போட்டியை நேரில் பார்த்து கொண்டு இருந்த அம்பானி அவர்களுடைய மனைவி மற்றும் அவருடைய மகன் ஆகியோர் பார்த்தீங்கன்னா dhoni அவர்கள் களமிறங்கும் போது அங்கு ஏற்பட்ட கரகோஷம் மற்றும் சத்தத்தினால அவங்களுடைய காதுகளை பொத்தி கொண்டு சிரித்து அவங்க மகேந்திர சிங் dhoni அவர்கள் உள்ளே வருவதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தாங்க. dhoni அவர்கள் களமிறங்கும் போது பார்த்தீங்கன்னா நீ பொட்டு வச்ச தங்க குடம் அப்படின்ற விஜயகாந்த் அவருடைய புகழ்பெற்ற பாட்டு வந்து ஒளிபரப்பப்பட்டுச்சு. இது அங்கு இருந்த ரசிகர்களை மேலும் உற்சாகமடைய வச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். dhoni அவர்களுக்கு அங்கு மைதானத்தில் கிடைச்ச வரவேற்பை பார்த்து பிரமிச்சு போன நீதா அம்பானி அவர்கள் பார்த்தீங்கன்னா போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் dhoni அவர்களை நேராக போய் சந்திச்சு அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசி கொண்டு இருந்தாங்க. அதே போல் அம்பானி அவர்களுடைய மகனும் dhoni அவர்கள்கிட்ட போய் நீங்கள் உள்ளே வரும்போது ரொம்பவே பிரமிக்கக்கூடிய வகையில் வரவேற்பு இருந்துச்சு, இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே அதிசயமாக வந்து இருந்துச்சு, ஒரு தனி மனிதருக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்குதா அப்படின்னு நாங்கள் அனைவருமே ஆச்சரியப்பட்டு போனோம். எங்களுடைய காது கிளியும் அளவுக்கு அந்த சத்தம் வந்து இருந்துச்சு, அதை கேட்கும்போதே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு அப்படின்னு dhoni அவர்கள்கிட்ட அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங்கில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக ஐபிஎல் வரலாற்றில் சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்த இரண்டு அணிகளும் நேருக்கு நேராக மோதிய போட்டிகளில் சிஎஸ்கே அணி பதினெட்டு போட்டிகள்லையும் மும்பை இந்தியன்ஸ் அணி இருபது போட்டிகள்லையும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சிஎஸ்கே அணி தன்னுடைய அடுத்த லீக் போட்டியில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ரஜத் பட்டிதர் அவர்கள் தலைமையிலான rcb அணியை எதிர்கொள்ள இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.